உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தவக்காலம் மூன்றாம் ஞாயிறு, இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. கடவுளை நோக்கி பயணிப்பதே மனமாற்றம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது தவக்காலம் மூன்றாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. நற்செய்தி வாசகத்தில் பிலாத்துவால் கொல்லப்பட்ட கலிலேயர் பாவிகள் என்பதால் கொல்லப்படவில்லை என்று கூறிய இயேசு, பாவத்தில் இருப்பவர்களுக்கு மெத்தனம் கூடாது என்றும் மனம் மாறாவிட்டால் நீங்களும் அவ்வாறே அழிவீர்கள் என்றும் கூறுகிறார். மனமாற்றம் என்றால் சிலருக்கு எரிச்சலை தருகிறது, சிலருக்கு பயத்தை தருகிறது, சிலருக்கு குற்ற உணர்வை தருகிறது. காரணம், மனமாற்றம் என்பது நமக்கு பிடித்ததை இழக்க வேண்டும். அப்போதுதான் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ முடியும். கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட நாம் உண்மை இயல்பை மறந்து பாவ அடிமைத்தனத்திலும் பொருள் சேர்க்கும் எண்ணத்திலும் வாழ்கிறோம். எனவே மகிழ்ச்சியின்மையை வருவித்துக் கொள்கிறோம். மனமாற வாய்ப்பு தந்து காத்திருக்கும் கடவுளை கண்டுகொள்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு, மேலும் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய. முதல் வாசக முன்னுரை. விடுதலை பயண நூலில் கடவுளின் மலையாகிய ஒரேபு மலையில் எரியும் முட்புதர் நடுவிலிருந்து கடவுள் மோசேக்கு தோன்றினார். மோசே மோசே என்று அழைத்த கடவுள், எகிப்தில் என் மக்கள் படும் துன்பங்களைக் கண்டேன், அவர்களை விடுவிக்கவும் நடத்தி செல்லவும் உன்னை தெரிந்தெடுத்துள்ளேன் என்றார். துன்ப வேளையில் கடவுள் நமக்கு துணையாய் வருகிறார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு, மேலும் பத்து முதல் பனிரெண்டு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தூய பவுலடியார் தரும் செய்தியாவது: மீட்பளித்த இறைவனுக்கு எதிராக தீமை செய்தவர்கள் அழிவு விளைவிக்கும் தூதனால் அழிக்கப்பட்டார்கள். எனவே நாம் தீமைகளை களைந்து நன்மையின் பாதையில் நடக்க வேண்டும் என்று கூறுகிறார். தீமை செய்து துன்புறுவதை விட நன்மை செய்து துன்புறுவதே மேல் என்று கூறும் வாசகத்தை கேட்போம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. தேடி வந்து ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் இறை ஞானத்தையும் தூய ஆவியின் வழிகாட்டுதலையும் பெற்று மக்களின் நல் மேய்ப்பர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலகெங்கும் போர்கள், வன்முறைகள், விபத்துகள், இயற்கை சீற்றங்களிலிருந்து அனைத்து மக்களையும் பாதுகாத்து எங்கும் அன்பும் அமைதியும் வளமும் பெருக செய்ய வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். அறிவாற்றலை வழங்கும் அன்பு இறைவா, கல்வியாண்டின் இறுதி நாட்களில் பயணித்து கொண்டிருக்கும் எம் மாணவ செல்வங்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் கல்வியின் சிறப்பை உணர்ந்து கவனத்துடன் படிக்க வேண்டும் என்றும் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்வுகளுக்கு இடம் கொடாமல் ஒழுக்க நெறியில் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். தூய்மையின் வடிவாம் அன்பு இறைவா, தவக்காலம் மனமாற்றத்தின் காலம் என்பதை நாங்கள் உணர்ந்து ஆன்மீக வாழ்வில் அக்கறை கொண்டவர்களாய் ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு பெற்று மன தூய்மையுடன் இயேசுவோடு இணைந்து நற்கனி தரும் மரங்களாய் வாழ வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வு வழங்கும் அன்பு இறைவா, எம் பங்கில் உள்ள அனைத்து குடும்பங்களையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். நாங்கள் அன்பில் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்திட வேண்டுமென்றும் குடும்ப முன்னேற்றத்திற்காக சோம்பலின்றி அனைவரும் உழைத்திட வேண்டுமென்றும் வரவுக்கு ஏற்ப செலவு செய்ய வேண்டுமென்றும் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.